இந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள் தங்க நாணயங்களை வெல்லுங்கள் தங்கத்த சரக்கும் அவ்வளவுதானே என்று சொல்லி சொன்னால் யாரும் எதுவும் செய்ய முடியாது சரிதானே எல்லோருக்கும் தெரியும் ஏவிபி தான் இதில் என்பிபி என்ற பெயரில் இருக்கிறது இந்த என்பிபி என்றதுக்குள் இருக்கக்கூடிய அந்த அமைப்புகள் இருக்குதுத்தானே ட்ரேட் ஜூனியன் தொழிற்சங்கம் இது எல்லாமே ஏவிபியால் உருவாக்கப்பட்டது இது எதுவும் வந்து வெளியிலிருந்து வந்த புதிய சாமான்கள் அண்டெல்லாம் கிடையாது இது ஜேவிபி உருவாக்கி அதுக்கு என்பிபி ஒரு பெயரை கொடுத்து ஜேவிபி தான் இப்போ நான் கேட்குறேன் வந்து ஜேவிபியினுடைய செயலாளராக இருக்கக்கூடிய டில்வின் சில்வா அவர் சொல்வது அந்த கொள்கை ரீதியாக அவர் சொல்வது அங்கே செய்யப்படுகிறதா இல்லை எங்களுடைய பிர பிரதமர் கருணி தானே கருணை சொல்வது செய்யப்படுகிறதா நிச்சயமாக அவர்கள் சொல்வது எதுவும் இல்லை ஆகவே இவர்கள் வந்து நூற்றுக்கு நூறு வீதம் ஜேவிபியாகத்தான் சேர்ப்பார்கள் பேருக்கு என்பிபி என்ற ஒரு போட்டு இருக்குது அந்த என்பிபி என்ற போட்டு நான் கேட்குறேன் வந்து சரி நீங்கள் என்பிபி என்று நாங்கள் எடுத்துக்கொள்வோம் ஜேவிபிக்கும் உங்களுக்கு முடியல என்னென்ன வித்தியாசங்களை நீங்கள் கொள்கை ரீதியாக என்னென்ன வித்தியாசங்களை வைத்திருக்கிறீர்கள் நீங்கள் எங்களுக்கு நீங்கள் தமிழ் மக்கள் மத்தியிலேருந்து இப்போ ஜேவிபிக்கு மேலே பல குற்றச்சாட்டுகள் இருக்குது என்ன குற்றச்சாட்டு வடக்கு கிழக்கு பிரிப்பதற்காக நீங்கள் போனீர்கள் எங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கோ கோர்ட்டுக்கு போய் நீங்கள் அதை பிரித்தீர்கள் குற்றச்சாட்டு இருக்கு சரிதான் இப்போ நீங்கள் என்பிபியாக வந்து விட்டீர்கள் இப்போ இப்போ உங்களுடைய நிலவரம் என்ன வடக்கு கிழக்கம் ஒன்று இணையலாமா இணையக்கூடாதா நீங்கள் ஜேவிபியாக போகிறீர்களா இல்லை என்பிபியாக பேச போகிறீர்களா அதே போல் வந்து நாங்கள் பல கேள்விகளை கேட்கலாம் பயங்கரவாத தடைச்சட்டம் ஜேவிபி சொல்லி இப்போ என்பிபி பா சொன்னதை எடு எடுக்க நீங்கள் சொன்னீங்க இப்போ ஜேவிபி என்ன சொல்லுது இல்லை என்பிபிபி என்ன சொல்லுவது எல்லாருமே ஒரே விஷயத்தான் பேசுகிறீங்க என்பிபியாக இருந்தாலும் நீங்கள் உண்டைத்தான் பேசுகிறீங்க இருந்தாலும் ஒன்றை தான் பேசுகிறீங்க அவை ஜேவிபிக்கும் என்பிபிக்கும் கொள்கை ரீதியாகவே பெரிய மாறுபாடுகள் இருப்பது போலவும் ஒரே ஒரு விடயத்தை நான் சொல்லுவேன் சர்வதேச ரீதியாக உதவிகள் ஒத்தாசைகள் தேவை என்ற பட்சத்தில் இந்திய தரப்பினுடைய ஒத்தாசை தேவை அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளினுடைய ஒத்தாச தேவை ஆகவே அந்த வகையில் சில விட்டுக் கொடுப்புடன் அவர்கள் நடக்கிறார்கள் போன்ற ஒரு ஒரு தோற்றப்பாடு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது அண்மையில் இந்திய பிரதமர் மோடி வந்திருந்த பொழுது அவ்வாறான ஒரு பாரிய தோற்றப்பாடு காட்டப்பட்டது தாங்கள் ஒன்றும் பெரிய இடதுசாரி குஞ்சு இல்லை நாங்கள் எல்லாரையும் முனைத்து போ கொண்டு போகக்கூடியவர்கள் என்ற விதமான ஒரு தோற்றப்பாடு காட்டப்பட்டது ஆகவே அந்த நிலைமையில் இதற்கு